அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி அகில இந்திய பொது வேலை நிறுத்தத்தை மாநில தொழிற்சங்கங்களும் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பத்திற்கும் மேற்பட்ட தொழிற்சங்க மேடை இணைந்து அறிவித்திருக்கிறார்கள். இதனுடைய நோக்கம் ஒரு இருபத்தி ஒன்பது தொழிலாளர் சட்டங்களை நான்கு சட்ட தொப்பு தொகுப்புகளாக சுருக்கி அறிவித்திருக்கிறது மத்திய அரசாங்கம். அதில் ஏராளமான தொழிலாளர்களுடைய சலுகைகள் நிறைந்த அந்த சட்டங்களை நான்கு தொகுப்புக்குள் அவர்கள் சுருக்கி இருக்கிறார்கள். அதில் பல்வேறு சலுகைகள் வெட்டப்பட்டு சுருக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராக அந்த சட்ட மசோதா கொண்டு வந்த போதே கடுமையான எதிர்ப்பை தொழிற்சங்கங்களும் இடதுசாரி அமைப்புகளும் இந்தியாவில் வெளியிட்டன, பேசி பேசினார்கள். இன்றைக்கு அதை எதிர்த்து அந்த சட்ட தொகு தொகுப்புகளை அமல்படுத்தக்கூடாது என்பதும் அந்த சட்ட தொகுப்புகளுக்கு எதிராகவும் இந்திய அளவில் ஒரு பொது வேலை நிறுத்தத்தை இந்த தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த சட்ட தொகுப்பு அமல்படுத்தப்படும் என்று சொன்னால் நிரந்தரப்படுத்தப்பட்ட ஊழியர்கள் ஊழியர்களுக்கான அனைத்து சலுகைகளும் வெட்டப்படும். அதே போல கூடுதலாக தொகுப்பூதியம் மதிப்பூதியத்தின் அடிப்படையில் தொழிலாளர்களை எடுப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறும். ஒப்பந்த தொழிலாளர்களாக கூடுதலாக பணியமர்த்துவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அப்படி ஒப்பந்த தொழிலாளர்களை அதிகம் பணியமர்த்தினால் அவர்களுக்கான நிரந்தர வேலையோ சலுகைகளோ சட்ட ரீதியான உரிமைகளோ கிடைப்பதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அதே போல வேலை நேரத்தை அதிகப்படுத்துவதற்கான சட்ட திருத்தங்கள் பல மாநிலங்களில் கொண்டு வந்துள்ளன. குறிப்பாக தமிழகத்தினுடைய தொழிலாளர் சட்ட திருத்தம் என்பதில் நெகிழ் நெகிழ்வான வேலை நேரம் என்ற ஒரு வார்த்தையை இணைத்துள்ளார்கள். அப்படி தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய நெகிழ்வான வேலை நிறுத்தம் என்பதை எங்கே கொண்டு செல்லும் என்று சொன்னால், இதன் மூலமாக ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் வேலையை ஒரு தொழிலாளி செய்வதற்கான நிர்பந்தம் என்பது உருவாக்கப்படும். இந்த வேலை நேர குறைப்பு என்பது, அதற்கான போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாற்று போராட்டம். பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து போராடி இன்னுயிர் நீத்து கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம் என்பது மே தினத்தினுடைய வெற்றி. அந்த தொழிலாளர்கள் நடத்திய போராட்டத்தின் அடையாளமாகத்தான் மே தினத்தை தொழிலாளி வர்க்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறது உலக அளவில். அப்படி போராடி பெற்றிருக்கக்கூடிய அந்த சலுகைகளை இன்றைக்கு வரக்கூடிய மாநில அரசுகள் நிறைவேற்றுகிற சட்ட திருத்தங்களின் மூலமாக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய நான்கு சட்ட தொகுப்புடைய மூலமாக கண்டிப்பாக அது வந்து பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல முப்பத்தி ஒரு மாநிலங்களில் இரவு பணி செய்யக்கூடிய பெண் தொழிலாளர்களுக்கான பணி நேர சம்பந்தமான சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறது. அதன் மூலமாக பெண்கள் இரவு நேரத்தில் வேலை பார்ப்பது என்பது இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும், கண்டிப்பாக கேள்விக்குறியாகவும் இருக்கும். வரக்கூடிய பெண் தொழிலாளர்களை இரவு நேரங்களில் பாதுகாப்பான பணியை செய்வதற்கான வாய்ப்பை சூழலை ஏற்படுத்துவதும், அவர்களுக்கான பாதுகாப்பான பணியிடங்களை உருவாக்கி கொடுப்பதும் உத்தரவாதப்படுத்துவதும் அரசாங்கத்துடைய கடமை. அதை கண்காணித்து தொழிலா தொழிற்சாலைகள் நிறைவேற்றுகிறதா என்பதை கண்காணிப்பது அரசாங்கத்தின் கடமை. அதற்கு மாறாக பெண் தொழிலாளர்கள் ஒரு சுமையாக பார்க்கிற ஒரு ஏற்பாடு இந்த சட்ட திருத்தங்களின் மூலமாக இந்தியாவில் அமலாகும் என்று சொன்னால் பெண்கள் ஆண்களுக்கு நிகராக வேலை செய்யக்கூடிய அந்த உரிமை என்பது வரக்கூடிய காலத்தில் ஒரு கேள்விக்குறியாக அமையும் என்பதுதான். அதே போல முறைசாரா தொழிலாளர்கள் இன்றைக்கு ஏராளமாக இந்தியாவில் இருக்கிறார்கள். குறிப்பாக நூறு நாள் வேலை பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள், அதில் எண்பத்தஞ்சு சதம் பெண் தொழிலாளர்கள். இவர்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை என்பது கிடையாது. அதில் பீடி தொழிலாளர்களாக இருப்பவர்கள், செருப்பு தைக்கும் தொழிலாளிகளாக இருப்பவர்கள், அதே போல வந்து பட்டாசு தொழிலாளிகள், கட்டுமான தொழிலாளிகள் என்று பல்வேறு தொழிற்சா தொழிலாளர்கள் அதில் அடங்கும். இவர்களுக்கான ஒரு பணி பாதுகாப்பை உருவாக்கி ஒரு கட்டுப்படியான வே ஊதியத்தை கொடுப்பதற்கான உத்தரவாதத்தை ஏற்படுத்துவது என்பது அரசாங்கங்களின் கடமை. ஆனால் அதற்கு மாறாக இந்த பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கான எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத ஒரு நிலைமை என்பது இன்றைக்கு இந்தியா முழுவதும் நிலவி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தொழிலாளர் விரோத சட்டங்களுக்கு எதிராகத்தான் இந்த பொது வேலை நிறுத்தத்தை தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக மத்தியில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசாங்கம் கடந்த பத்து ஆண்டுகளாக தொழிலாளர்கள் விரோத நடவடிக்கைகளையும், விவசாயிகள் விரோத நடவடிக்கை, பெண்கள் விரோத நடவடிக்கை, இப்படி பல்வேறு விதமான மக்கள் விரோத நடவடிக்கைகளைத்தான் தொடர்ந்து அமல்படுத்துகிற அரசாக மத்திய ஒன்றி மோடி அரசாங்கம் இருக்கிறது. ஆனால் அந்த கொள்கைகளுக்கு எதிராக பல போராட்டங்கள் இந்தியாவில் அந்தந்த அமைப்புகளின் சார்பாக தொடர்ந்து நடந்தாலும் கூட இந்த தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் ஒருங்கிணைப்பின் மூலமாக கண்டிப்பாக தொழிலாளர் வர்க்கம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை, சவால்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் இதை மாற்றுவதற்கான நோக்கத்தோடு ஒன்றுபட்ட போராட்டத்தை தொழிற்சங்கங்கள் சார்பாக இந்தியாவில் அறிவித்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இதற்கு அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், விவசாய சங்கம், விவசாய தொழிலாளர் சங்கம், வாலிபர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் ஆதரவு போராட்டத்தை நடத்துவது என்று அதை ஒன்பதாம் தேதி அவர்களுக்கு அறிவித்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் பெருந்திரளாக அவர்கள் அமைப்பின் சார்பாக அங்கே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் வெற்றி பெறுவது என்பது இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாப்பதற்கான ஒரு உரிமை போராட்டம் என்ற அடிப்படையில் அனைத்து தரப்பை சார்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும், ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.